Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு காய்கறி காம்போ பார்க்கலாம். இது நான் ஒரு ஒரு கிலோக்குள்ளே போடணும் அப்படிங்கிறதுனால ஒரு நாலு வெரைட்டி மட்டும்தான் நான் இதில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு என்னென்ன காய்கறிகள் தனித்தனியாக வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா கேட்லாக் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்ன ஸ்டாக் வருதோ அதை அப்பப்போ ஆட் பண்ணுறேன். அந்த கேட்லாகில் பார்த்து நீங்கள் அப்படியே ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ இந்த காம்போவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு நல்லா வரக்கூடிய, இப்போ பனி ஆரம்பிக்குது இல்லையா, இன்னும் ஒரு மாதத்தில் காய் வைக்கக்கூடியது முட்டைக்கோசு. இந்த முட்டைக்கோஸ் வந்து வயலட் கலரில் வரும் இல்லையா, நம்ம கடையில் பார்த்துருப்போம்ல, அந்த வெரைட்டி முட்டைக்கோசு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வாட்டி நான் வந்து இங்கே நம்ம வீட்டுக்காக முட்டைக்கோஸ் போடுறதுக்காக இது பண்ணேன். நல்லா ஃபாஸ்ட்டாக வளரவும் தனியாக நம்ம வந்து எல்லாருமே வச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கவரில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து செடி அவரை. இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி கத்திரிக்காய். எந்த வெரைட்டி அப்படின்றது மென்ஷன் பண்ண முடியல, எல்லாமே கலந்துருக்கும். அந்த மாதிரி மூணு வெரைட்டி கத்திரிக்காய். அப்புறம் மிளகா, நாட்டு மிளகா, அது ஒரு கவரில். அந்த மாதிரி நாலு கவரில் நம்ம இந்த காம்போ கொடுக்குறோம். நாலு வெரைட்டிஸ் இந்த காம்போவில் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் அப்படியே கண்டினியூஸாக அந்த காய்கறி காம்போ கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா எல்லா பூச்செடி பழமரம் என்ன வச்சோம்னாலும் ஒரு நாலு காய்கறி வீட்டில் இருந்ததுன்னா அதனுடைய சந்தோஷமே தனி. ஒரு ரெண்டு பே இந்த இந்த நாலுன்னா நாலுக்கு த தனித்தனியாக நாலு பேக் வச்சாவே போதும், நமக்கு ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே எடுக்க முடியும். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா இதுலேயே மூணு செடி இருக்குது. அப்புறம் அதே மாதிரி கத்திரிக்காய், இது இது எல்லாமே வீட்டுக்கு தேவையான அளவுக்கே எடுத்துடலாம். நம்ம ஒரு தடவை வச்சு விட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு. அதனால வந்து காய்கறிகள் மேலே எனக்கு ரொம்பவே ஆர்வம் உண்டு. நம்ம அன்றாட தேவைக்கு அது பயன்படும் அப்படிங்கிறதுனால நீங்களும் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம காய்கறி வளர்க்குறதுக்கு ஆரம்பிப்போம். காய்கறி கீரைகள் வந்து ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் இடம் இருந்ததுன்னா வேணால் நம்ம வந்து மற்ற எல்லாமே வளர்த்துக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் காய்கறி வளர்க்காம இருக்கீங்கன்னா அவங்களும் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இது காம்போவில் தான் நான் கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொரியர் ஃப்ரீ பண்ணியே கொடுக்குறேன். அதனுடைய விலை விவரமும் மேலே நான் போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்கி வச்சு பாருங்கள், முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.